திருக்குமரன் அடியார் அண்ணல் முருகனால் அபேத நிலை போதிக்கப்பட்ட பொய்யாமொழி புலவர். வைரபுர கிராமத்தின் ஊர் எல்லையில் காவல் தெய்வமாக நின்று அதை காத்து அருள் பாலிக்கிறாள் அந்த ஊர் எல்லை காளி. நாக்கை வெளியே நீட்டி கோரப் பார்வையுடன் காட்சியளிக்கும் காளியை ஊர் மக்கள் மிக்க பயத்துடனேயே ஆராதித்தனர். சொல்லப்போனால் நடுப்பகல், அந்தி மயங்கிய நேரம், நடு இரவு என்ற நேரங்களில் அந்த எல்லைக்குள் நடமாடவே அஞ்சுவர். சாதாரணமாக வருடம் ஒரு தரம் நடக்கும் உற்சவ காலத்தில்தான் அந்த கோவிலை சுற்றி இருக்கும் புற்கள் வெட்டப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு பந்தலிட்டு உடுக்கு அடித்து ஊர் மக்கள் கூடி நின்று தீமிதி, கரகமாடுதல், ஆடு கோழி பலியிடுதல் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவர். மற்ற நேரங்களில் கோயில் பூட்டியே இருக்கும். அம்மா காளியம்மா, என்னை காப்பாத்துமா! என் குருநாதர் கொல்லையிலே ஒரு பெரிய குதிரை பூந்து கதிரை மேயுதம்மா. என் குருநாதர் பார்த்தா என் தோலை உரிச்சிடுவாரு. அந்த முரட்டு குதிரையை என்னால விரட்ட முடியல அம்மா. அது முழுக்க மொட்டையடிக்கிறதுக்குள்ள நீ வந்து விரட்டிடு அம்மா என்று கண்ணீரும் கம்பளியுமாக ஒரு சிறுவன் காளி கோயில் வாசலில் நின்று கத்தினான். இந்த நடு வெயில் சமயத்தில் ஊர்ஜனங்கள் நம் எல்லைக்குள்ளே காலடி வைக்கவே பயப்படும் நிலையில் இந்த சிறுவன் இவ்வளவு தைரியமாக வந்து வேண்டுவதை பார்த்த காளிதேவிக்கே ஆச்சரியமாயிருந்தது. ஆடாமல் அசையாமல் கல்லில் சமைந்திருக்கும் காளி உருவத்தை சிறுவன் கண்ணை துடைத்து கொண்டு கதவு துவாரத்தின் மூலம் நன்றாக உற்று பார்த்தான். காளியின் பயங்கர ஸ்வரூபம் அவனை பயமுறுத்தவில்லை. மாறாக அம்பாள் தன் வேண்டுகோளுக்கிணங்கி பீடத்திலிருந்து இறங்கி வருவாள் என்றே நம்பினான். அம்பாளிடம் எந்தவித சலனமும் தென்படாததால், காளியம்மா, நீ எழுந்து வரமாட்டியா? எங்க அம்மா சொல்லுவாங்களே, காளியம்மா கிட்ட நம்ம கஷ்டத்தை சொன்னா உடனே தீர்த்து விடுவான்னு. நீ ஏன் நான் இவ்வளவு அழுதும் வரமாட்டேங்கிற? என் பேரிலே என்ன கோபம்? காளியம்மா, சீக்கிரம் கதவை திறந்து வந்துடம்மா என்று கதவை தன் சிறு கையால் தட்டினான்.
காளியோ நகருவதாயில்லை. அங்கு கொல்லையில் புகுந்த முரட்டு குதிரையோ பயிர்களை துவம்சம் பண்ணுகிறது. தன் ஆசிரியர் வந்துவிட்டால் நினைத்து பார்க்கவே உடல் நடுக்கம் எடுத்தது பையனுக்கு. பக்கத்து ஊரான துறையூரில் தன் தாய் சக்திவேலம்மை, தந்தை குகபாத சிறுதருடன் இருந்த போதெல்லாம் அம்மாவும் அப்பாவும் எப்படி தன்னை கொஞ்சுவார்கள். ஒரு சிறு வேலை கூட செய்ய சொல்ல மாட்டார்களே. இந்த ஊர் பள்ளியில சேர்ந்த பிறகுதான் எனக்கு எல்லா கஷ்டமும் வருது. அந்த பள்ளி ஆசிரியர் ஏன் இப்படி எங்களையெல்லாம் கொல்லையை காவல் காக்க சொல்றாரு? தினம் ஒருத்தன் அவர் கொல்லையை காவல் காக்கணுமா? சரியாக காவல் செய்யவில்லையானால் பிரம்படி கொடுப்பாரே. இந்த அம்மா அப்பாவாவது இப்பொழுது இருந்தால் அவர்கள் தனக்கு அடி விழாமல் காப்பாத்துவார்கள். குழந்தைக்கு ஆற்றொணா துயரம் ஏற்பட்டது. தாய் தந்தையை வெகு நாட்களாக பிரிந்த ஏக்கமும் வாத்தியார் கடுமையாக தண்டிப்பாரே என்ற பயமும் சேர்ந்து கொண்டது. விசும்பல் பெரும் அழுகையாக வெடித்தது. காளியம்மாவை விட்டால் தனக்கு உதவுவர் வேறு யாரும் இல்லை என்ற திட நம்பிக்கை கொண்டிருந்தது அவன் பிஞ்சு மனம். காளியம்மா, ஏ காளியம்மா, கதவை திறம்மா, சீக்கிரம் வந்து குதிரையை அடித்து விரட்டு. வரமாட்டாயா? நீ வரவே மாட்டாயா? தன் பலம் கொண்டவரை கதவை தட்டினான் சிறுவன். தலையால் கதவை முட்டி தட்டி தள்ளி பார்த்தான். கதவு அசைந்து கொடுக்காததால், காளியம்மா, நீ வராவிட்டால் நான் செத்து போய் விடுவேன், உடனே வந்துடு வந்துடு என்று பலமாக கதவில் மோத அதில் பொருத்தியிருந்த நாதாங்கி சிறுவன் மண்டையில் இடித்தது. இரத்தம் குபுகுபுவென மூஞ்சியில் வழியே ஆரம்பித்தது. அடிபட்ட வலி, பயம், ரத்தம் வடிந்ததால் உடம்பு அயர்வு எல்லாம் சேர்ந்து பையனை மயக்கத்தில் ஆழ்த்தியது. கதவின் பக்கத்தில் உணர்வற்று கிடந்த பையனை தன் கையினால் அன்புடன் தடவி கொடுத்தாள் காளிதேவி. ஞானத்தை அடைந்தவன் ஞானி எனப்படுகிறான். ஞானத்தை அடைந்த அவன் கடவுளை பார்த்து எனக்கு அதைத்தா இதைத்தா என்று கேட்பதில்லை. ஞானம் வேண்டுமென்று பகவானை பிரார்த்திப்பவன் ஜிக்ஞாசு எனப்படுவன். இவன் பிரார்த்தனை பூராவும் ஞானம் வேண்டும் என்பதுதான். கஷ்டம் வரும்போது அது தீர பகவானை அண்டி வேண்டுபவன் ஆர்த்த. கஷ்டம் தீர்ந்துவிட்டால் பெரும்பாலும் கடவுளை மறந்து விடுபவன். நாலாவது வகை அர்த்தார்த்தி. போதுமென்ற அளவிற்கு சௌக்கியமிருந்தும் இன்னும் வேண்டுமென்று பகவானை பிரார்த்தனை செய்பவன். முதல் இரண்டும் ஆத்மீகத்தில் மூழ்கி முன்னேறி கடவுள் சமீபம் செல்பவர். பின் இரண்டில் ஒன்று சந்தர்ப்பவாதி, மற்றவன் பேராசைக்காரன். ஆனால் பகவான் இந்த நால்வரிடமும் பாரபட்சம் காண்பிக்காமல் அவர்களை அனுக்கிரகிப்பான் என்று பெரியோர் கூறுவர். அப்படி அர்த்தார்த்தியையும் அனுக்கிரகிக்கும் அகண்ட ஈஸ்வர சக்தி இந்த இளம் பாலகனை, கபடமில்லாத தூயமுள்ளம் கொண்ட சிறுவனை ரட்சிக்க ஓடி வந்தாள் என்பதில் ஆச்சரியமில்லை. அம்பாள் கைப்பட்டதும் சட்டென எழுந்தான் சிறுவன். தன் எதிரில் அதிசுந்தரமாய் நிற்கும் காளிமாதாவை பார்த்து, காளியம்மா, நீ வந்து விட்டாயா? நிஜமாவே வந்து விட்டாயா என்று வீழ்ந்து காலை பிடித்துக் கொண்டான். குழந்தாய், நான் நிஜமாகவே வந்துவிட்டேன். எழுந்திரு, உன் நாக்கை காட்டு என்றாள் மதுரமாக. எழுந்த பையன் கை கொட்டி ஆர்ப்பரித்தான். எல்லோரும் ஓடியாங்க, காளியம்மா வந்துட்டாங்க, நிஜமாலும் வந்துட்டாங்க, குதிரை ஓடிடும், எனக்கு இனி பயமில்லை என்றெல்லாம் கத்தினான். தன் தாயாரை பார்ப்பது போல் அன்புடன் பார்த்தான் அம்பாளை. அவனை அறியாமல் கண்களில் நீர் ஊற்றெடுத்தது. வாய் திறந்து காண்பித்தான். நாவில் தன் சூலத்தால் பீஜாட்சரம் எழுதி, குழந்தாய், உன் வாக்கினின்று எழும் சொல் என்றும் இனி பொய்க்காது, நீ ஒரு பொய்யாமொழி என்று கூறி மறைந்தாள் காளிமாதா. ஈஸ்வர சக்தி பையனின் உடலில் அமுதமாக பாய்ந்தது. நாக்கு நரம்புகளில் ஊற்றெடுத்து பிரவாகித்தது. சாதாரண சிறுவன் சாலச் சிறந்த செந்தமிழ் புலவனாகிவிட்டான். நடையிலும் பேச்சிலும் பொலிவு ஏற்பட்டது. அறிவு முதிர்ந்த பழமானான். அம்பாளின் கருணையை போற்றி துதித்தான் பொய்யாமொழி. வீழ்ந்து வணங்கி விடை கொண்டான். அந்த ஊர் பெரிய ஜமீன்தார் காளிங்கராயரின் குதிரை கொல்லையில் அவரைப் போலவே வெகு அட்டகாசமாக நின்றது. இதுவரை தன்னை பயமுறுத்திய அந்த குதிரை வெகு அற்பமாகப்பட்டது பொய்யாமொழிக்கு. வாய்த்த வைரபுர மகாகாளி அம்மே கேள், காய்த்த தினை புனத்திற் காலை வைத்து சாய்த்த கதிரை மாளத்தின்ற காளிங்கராயன் குதிரை மாளக் கொண்டு போ என்று பாடினான் பொய்யாமொழி. குதிரை மடேலென்று கீழே சாய்ந்து நாலு கால்களையும் உதைத்து கொண்டு இறந்தது. குதிரையை தேடி வந்த காசாரி இந்த நிகழ்ச்சிகளை கண்டும் கேட்டும் நடுங்கிப் போனான். சிறுவன் முன் வரவே தைரியமில்லாமல் காளிங்கராயனிடம் ஓடிச் சென்று எல்லாவற்றையும் விளக்கினான். செய்தி காட்டுத்தீயாக ஊரில் பரவிற்று. பையனின் ஆசிரியரும் காளிங்கராயனும் மற்றவரும் கொல்லையில் வந்து கூடினர். யாரப்பா நீ? குதிரை எப்படி செத்தது என்று வினவினார் காளிங்கராயர். சிறுவன் கம்பீரமாக, ஐயா, நான் பொய்யாமொழி, வைரபுர காளி அருள் பெற்றவன். கொற்றவன் குதிரையே யானாலும் குற்றம் செய்தால் குறுக வேண்டியதுதானே, அது இறக்கப் பாடிவிட்டேன் என்றான்.
அபூர்வ சக்தியை அடைந்து விட்டான் என்று வந்தவர் கண்டுகொண்டனர். குழந்தாய், என் குதிரை தெரியாமல் கொல்லையில் புகுந்துவிட்டது. அது வாயில்லா ஜீவன். தப்பு என்னுடையது. தயை கூர்ந்து எழுப்பிவிடு. கொல்லையில் நாசமானதற்கு ஈடு செய்து உன் ஆசிரியருக்கு சன்மானம் கொடுக்கிறேன் என்றார் காளிங்கராயன். ஆசிரியரும் அதேபோல் வேண்டிக் கொண்டார். மறுபடி மேற்படி பாட்டை பாடி, கதிர் மாளத்தின்ற காளிங்கராயன் குதிரை மீளக் கொண்டு வா என்றான் பொய்யாமொழி. குதிரை புரண்டு படுத்து எழுந்து நின்றது. எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தனர். காளி அருள் பெற்ற பொய்யாமொழி புலவர் வாழ்க என்று கோஷமிட்டனர். பொய்யாமொழி புலவர் தற்பொழுது புலவர் திலகமாய் விளங்கினார். நல்ல மங்கை ஒருத்தியை மணந்து இல்லறம் நடத்தினார். காளிங்கராயன் சிவிகை முதலிய வரிசைகள் கொடுத்து திரவிய சகாயமும் செய்து அவரை உபசரித்து வந்தான். அம்பாளின் அருள் பெற்ற புலவர் உமையொரு வங்கனை சிக்கென பிடித்து கொண்டார். சிவனை பூஜிப்பதும் சிவனை பாடுவதும் தன் வாழ்க்கை குறிக்கோள் என்று நியமித்துக் கொண்டார். ஒருவனே தெய்வம், ஒன்றே குலம் என்ற கொள்கை கொண்டார். சிவப்பற்றில் ஊறிய புலவர் வர வர சிவனைத் தவிர வேறு யாரையும் பாடமாட்டேன் என்று விரதம் பூண்டார். ஞான சிகரமான கந்தவேள் அம்மை அப்பன் இருவரின் அருள் பெற்ற இந்த புலவரின் மன மாசு அகற்றி அவர் மனதில் ஞான விதை ஊன்ற திருவுளப்பட்டான். முருக பக்தியில் திளைக்கும் ஒரு பெரியவர் பொய்யாமொழி புலவரை தேடி வந்தார். அடிகளே, எம்பெருமான் முருகனடி போற்றுபவன் நான். எல்லாம் அல்ல ஏரகத்து அமரும் கந்தவேளை பற்றி ஒரு நூலை தங்கள் வாயினால் பாடி தந்தருள வேண்டி தங்களை அண்டினேன் என்றார். புலவர் முகம் சுளித்தார். பெரியவரே, நான் சிவனைத் தவிர வேறு யாரையும் பாடாத விரதம் பூண்டவன் ஆதலால் என்று இழுத்தார். அடிகளே, சிவன் வேறு முருகன் வேறா? அந்த சிவ ஜோதியிலிருந்து தோன்றிய மகாபிரபுதானே எம்பெருமான். தந்தைக்கே உபதேசித்த அப்பன் சாமியாயிற்றே என்றார் பெரியவர். பெரியவரே, சிவனிடமிருந்து தோன்றிய சக்திதான் முருகன். ஆதலால் சிவன் அதைவிட உயர்ந்தவராகிறார். சிவனை அண்டிய நான் அதற்கு கீழ்ப்பட்ட சக்திகளை பாட இயலாது என்றார். புலவரே, முருகன் என்பது அகண்ட சச்சிதானந்த சக்தி. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், அம்பாள் என்ற எல்லா சக்திகளையும் ஒருங்கே அடைந்த சக்தி பிரவாகம். தான் வேறு சிவன் வேறு என்ற பாகுபாடில்லை என்று பறைசாற்றிய தெய்வம். ஆகையால் என்ற பெரியவரை இடைவெட்டினார் பொய்யாமொழி. பெரியவரே, ஏன் வீண் வாதம் செய்கிறீர்? கோழிசீர் பாடும் என்பாய் அந்த முழு முதற் கடவுளான சிவனிடமிருந்து தோன்றிய அந்த குஞ்சை பாடாது. இது திண்ணம், நீர் எழுந்து போகலாம் என்று கடுமையாக கூறினார்.
பெரியவருக்கு வருத்தம் தாளவில்லை. எழுந்து நடந்தவர் முருகன் சன்னதி அடைந்து, முருகா, கந்தா, ஞான பண்டிதா, இந்த ஞான சூரியன் கொடுக்கும் விளக்கத்தை பார்த்தாயா? அவன் சொல்லில்தான் என்ன ஆணவம், என்ன கடுமை! உன்னை பாட மாட்டானாம். அவன் மன இருளை போக்கி அவனுக்கு அருளப்பா. முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கும் தெய்வமாயிற்றே நீ. தெய்வ அருளால் புலமை கொண்ட பலரும் இப்படித்தான் வேதங்களை வளர்த்து கொண்டு அழிந்து போகின்றனர். அம்பாள் அருள் கொண்ட இந்த புலவனை நீதானப்பா நல்வழிப்படுத்த வேண்டுமென்று உருகி வேண்டிக் கொண்டார் அந்த பெருமனது படைத்த பெரியவர். புலமையால் ஏற்பட்ட மமதை கண்ணை மறைக்க முருகவேளின் பரதத்துவத்தை இழுத்து பேசிய காரணத்தால் ஏற்பட்ட பாவம் பெரும் பொறியாக நின்று பொய்யாமொழியின் செல்வம் பெருகவிடாமல் தடுத்தது. காரணமற்ற செலவுகள் கணக்கின்றி தோன்றின. மனது வெதும்பிய அவர் பத்தினி பரலோகம் சேர்ந்தாள். காளிங்கராயனும் நாளடைவில் தன் ஆதரவை சுருக்கிக் கொண்டான். வாசலில் நின்ற வறுமை கூடத்தில் நின்று குதிபோட்டது. மனம் குமைந்த புலவர் மாற்று தேடி தேச சஞ்சாரத்தை மேற்கொண்டார். பாண்டிய நாட்டை அடைந்த புலவர் தமிழ்ச்சங்கம் ஒன்று அமைக்க பாண்டிய மன்னனிடம் உத்தரவு கேட்டார். நீர் அம்பாள் வரம் பெற்ற புலவரென்று கூறுகின்றீர். இங்குள்ள சங்க புலவர்களின் சிலைகள் உம் பாட்டிற்கு சிரகம்பம் செய்யுமா? பொற்றாமரை குளத்தின் அடியில் ஆதியில் இங்கு பிரகாசித்த சங்கப்பலகை மூழ்கி கிடப்பதாக கூறுகிறார்கள். அதை தண்ணீருக்கு மேலே கொண்டு வருவீரா என்று கேட்டான். பொய்யாமொழியின் இரண்டு பாட்டுக்கள் மேற்கண்ட சாதனைகளை புரிந்து காட்டியது. ஆச்சரியமடைந்த அரசன் புலவரை ஆதரிக்க ஆயத்தமானான். புலவரின் பாவச்சுமை மந்திரி பிரதானிகள் உருவில் வந்து அரசனின் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டன. முடிவு, பொய்யாமொழி தன் விதியை நொந்து அரண்மனையை விட்டு அகல வேண்டியதாயிற்று. புலவருக்கு ஏற்பட்ட அவமதிப்பை அரண்மனை மேன் மாடத்திலிருந்து பாண்டியன் தேவி பார்த்து கொண்டிருந்தாள். பச்சாதாபமுற்ற தேவி அரசன் அறியாமையால் கொஞ்சம் பொருளும் சிவிகையில் அவர் செல்ல வசதியும் செய்து கொடுத்தாள். அரசியை வாழ்த்திச் சென்ற புலவர் மறுபடி வறுமையில் சிக்கித் தவிக்க வெகு நாட்கள் ஆகவில்லை. பாண்டிய நாட்டில் தஞ்சாக்கை என்ற ஊரில் செல்வந்தர்கள் இருப்பதாகவும் அவ்வூர் சேனாதிபதியான தஞ்சை வாணன் தமிழ் புலவர்களை ஆதரிப்பவர் என்றும் அவனை புகழ்ந்து பாட்டுக்கள் இயற்றினால் அதிகமான பொருள் பெறலாம் என்றிருந்த பொய்யாமொழி தான் இதுவரை கை கொண்டிருந்த சிவனையன்றி வேறு யாரையும் பாடமாட்டேன் என்ற விரதத்தை கைவிட்டு தஞ்சைவாணனை புகழ்ந்து பாடி தஞ்சைவாணன் கோவை என்ற நூலை இயற்றி அவனிடம் சமர்ப்பித்தார். நானூறு பாடல்கள் கொண்ட அந்த நூல் தஞ்சைவாணனை மிகவும் கவர்ந்தது. ஒரு பாட்டிற்கு ஒரு பொன் தேங்காய் வீதம் இவருக்கு பரிசளியுங்கள் என்று உத்தரவிட்டான்.
பொன் தேங்காய்களை மூட்டையாக கட்டி தலையில் சுமந்து தன் ஊர் நோக்கி பயணமானார் பொய்யாமொழி. அப்பாடா, இனி கவலை விட்டது, நம் வறுமையும் இன்றோடு நம்மை விட்டு ஒழிந்தது என்று அவர் மனம் கிளுகிளுத்தது. பெரும் உவகையுடன் பலகாதம் நடந்த புலவர் தாம் ஒரு காட்டுப்பகுதியை கடக்க வேண்டியதை உணர்ந்து பொழுது சாயும் முன் அதை கடக்க உத்தேசித்து துரித நடை நடந்தார். காட்டுப்பகுதியில் மனித சஞ்சாரமே இல்லை. காட்டுக்கோழியின் சப்தமும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பறந்து சடசடக்கும் பட்சிகளின் சப்தமும் தவிர காட்டுப்பகுதியில் வேறு சப்தமில்லாத நிலை தனியே சென்ற புலவருக்கு ஒருவித நடுக்கத்தையே கொடுத்தது. டேய், யாருடா, நில் என்ற குரல் கொடுத்து அவரை வழிமறித்தான் ஒரு வேடன். வாட்ட சாட்டமான உடல், வலுவேறின தசைகள், கரேல் என்ற நிறம், மார்பில் புலி நகமும் சங்கு மணிகளும், அரையில் புலித்தோலும், காலில் வளையங்களும், இடக்கரத்தில் வில்லும் வலக்கரத்தில் அம்பும், தோளில் அம்புரா துளியும், முடியில் மயில் பீலி செருகி முறுக்கிவிட்ட மீசையுடன் காண்பவர் கலங்குமாறு நின்ற அந்த வேடனை பார்த்த புலவர் உடல் நடுங்க நாக்குழற இன்றுடன் நம் வாழ்வு முடிந்தது என்ற நிலையில் உள்ளம் தடுமாற வந்த வழியே திரும்பி ஓடலானார். ஓடாதே, நில் என்று கூவின வேடன் அவரை ஓடவிடாமல் தடுத்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து அவரை நெருங்கினான். கால்கள் பின்ன தன் இரு கைகளாலும் மூட்டையை இறுகப் பற்றிய புலவர் அப்படியே கரம் கூப்பி, ஐயா, நான் ஒரு சென்னா புலவன், எனக்கு யாதொரு தீதும் செய்யற்க என்று இறைஞ்சினார். அது கேட்ட வேடன் இடு இடு என்று சிரித்து, ஓஹோ, நீ ஒரு புலவனா? தலையில் என்ன மூட்டை என்று வினவினான். என் புலமைக்கு கிடைத்த பரிசு ஐயா என்றார் புலவர். ஓஹோ, யார் கொடுத்தது? தஞ்சைவாணன் என்ற மனிதரை புகழ்ந்து பாடினேன் ஐயா, அவர் கொடுத்தார் என்றார் புலவர். நீர் ஆசாமியை புகழ்ந்து பாடும் புலவரா? சாமியை பாடும் புலவர் இல்லையா? சரி சரி, என்னை பத்தி ஒரு பாட்டு பாடும் பார்க்கலாம் என்றான் வேடன். ஏது, இந்த வேடன் வெறும் வழிப்பறி கொள்ளைக்காரன் இல்லை போலிருக்கிறதே, செந்தமிழ் பாக்களில் விருப்பமுள்ளவனாயிருக்கிறான். நம் தமிழ் வல்லமையால் இவனை வென்று இந்த இக்கட்டிலிருந்து மீள வேண்டும் என்று புலவர் எண்ணினார். ஐயா, தங்கள் பெயர்? ஓ, அதுவா, என் பெயர் முட்டை, அது வரும்படி பாட்டு பாடும் என்றான் வேடன். பொன் போலும் கள்ளிப்பொறி பறக்கும் காணலிலே என் பேதை செல்லற்கியந்தேனே, மின் போலும் மானவேல் முட்டைக்கு மாறாய தெய்வர் போம் நாணவேல் முட்டைக்கும் காடு.
என்று வெண்பாவை பாடினார் புலவர். ஓய் புலவரே, நீர் பாடிய பாட்டில் சொற்குற்றமில்லை, ஆனால் பொருள் குற்றம் உள்ளது என்றான் வேடன். இந்த பதிலை கேட்ட புலவர் அசந்து விட்டார். இந்த வேடன் செந்தமிழ் பாட்டில் குற்றம் கண்டுபிடிக்கும் அளவிற்கு தேர்ச்சி பெற்றவனா? நம்ப முடியவில்லையே என்று ஆச்சரியப்பட்டார். தான் புலவன், தன் பாட்டில் ஒரு சாதாரண வேடன் குற்றம் கண்டுபிடிப்பதாவது இது என் புகழுக்கே மாசு கற்பித்து விடுமே என்று சினம் கொண்டார் புலவர். உன்னை பார்த்து இதுவரை அஞ்சினேன். என் கவியில் குற்றம் உள்ளது என்று நீ கூறினதற்கு மட்டும் நான் அஞ்சமாட்டேன். என் கவியில் நீ கண்ட குற்றம் யாது? அதை செப்புக என்றார் புலவர். புலவரே, குற்றமுள்ள கவியை பாடின நீர் கோபம் கொள்வானேன்? உன் பாட்டில் வரும் சதுரக்கள்ளி பால் கொண்டது. அதன் பால் வற்றி எரிந்து பொறி பறக்க வேண்டுமானால் அதை எரிக்கும் நெருப்பு மிக்க வலிமையுள்ளதாக இருக்க வேண்டும். சிறு நெருப்பிற்கே எரிந்து சாம்பலாகும் வேலம் முள் எப்படி அந்த வலிமையான நெருப்பிலிருந்து தப்பி காலில் தைக்க முடியும்? நீர் இல்லாததை இருப்பதாகச் சொல்லி மனிதனை வெற்று புகழ்ச்சி செய்து பொருள் பறித்திடும் பொய்க்கவி போலும் என்று கை கொட்டி எள்ளி நகையாடிய வேடனை கண்ட புலவர் மனம் மிக நொந்து அவமானத்தால் குறுகிப் போனார். உன் பெயர் என்ன என்ற வேடனுக்கு பொய்யாமொழி என்று கூறினார். ஓஹோ, சிவனை தவிர வேறு யாரையும் பாடமாட்டேன் என்று போலி விரதம் கொண்ட கவியா நீர்? முன்பு கோழியை சிவபெருமானை பாடியவாயால் குஞ்சை முருகனை பாடமாட்டேன் என்று சூளுரைத்தீராமே, இப்போது கோழி முட்டையையே பாடிவிட்டீரே என்று அட்டகாசமாய் வாய்விட்டு சிரிக்கும் வேடனைக் கண்ட புலவருக்கு தன் புலமையால் இதுவரை செருக்குற்று அதில் மூழ்கி அறிவிழந்த தன்மை அகலப் பெற்றார். தன்னுடைய அகந்தை காட்டுத்தீயால் கருகி போவதாக உணர்ந்தார். அகக்கண் திறந்தது. அகந்தையால் ஈஸ்வர நிலையில் பேதங்கள் வளர்த்து இது உயர்ந்த தெய்வம், இது தாழ்ந்த தெய்வம் என்று பேசியதெல்லாம் எவ்வளவு அறிவீனமான செய்கை என்பது புலப்பட்டது. தான் அம்பாள் அனுகிரகம் பெற்று பொய்யாமொழி என்ற பெயர் பெற்றதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் மாதிரி வீணாகி விட்டதாகவும், அதற்கு முழு பொறுப்பும் தன் மனதில் ஏற்பட்ட செருக்கும் பாகுபாடு செய்யும் குறுகிய மனப்பான்மையும் தான் என்று உணர்த்திற்று. தனக்கு ஏற்பட்ட இந்த வறுமை தெய்வ நிந்தனையால்தான் என்பது தெள்ளென புரிந்தது. தன் செய்யுளில் குற்றம் கண்டதுமில்லாமல் தானே பாட்டு புனைந்து பாடும் அந்த வேடன் தன் அகக்கண்ணை திறக்க வந்த தகப்பன் சுவாமியான கந்தவேளே என்று வேறு மனிதனில்லை என்பது அவருக்கு புரிய வெகு நேரமாகவில்லை.
வேடன் காலை பற்ற நினைத்த புலவர் முன் நின்ற வேடன் சட்டென மறைந்து விட்டான். தான் மோசம் போய்விட்டோம், எம்பெருமான் முருகன் நேரில் நின்ற சமயம் அவரை வேடன் என்று ஏமாந்து விட்டோம் என்று பச்சாதாபம் கொண்ட புலவர், முருகா, ஞான சிகரமே, சுவாமிநாத தெய்வமே, கலியில் கண்கண்ட தெய்வமே, இந்த எளியோனை ஒரு பொருட்டாக நினைத்து எனக்கு அறிவூட்ட எத்தனை சிரமங்களை மேற்கொண்டு விட்டாய். இது நான் செய்த புண்ணியத்தினால் மட்டுமல்ல, என் மூதாதையர் செய்த புண்ணியமும் தான். முருகா, உன்னை எப்படி காணுவேன்? இதுவரை என் அகந்தை என் கண்ணை மறைத்து விட்டதே. கந்தா, முருகா, குகா, சண்முகா என்று அழற்ற வானவெளியில் அகண்ட ஜோதி பிழம்பு உருவாயிற்று. அருவமான ஜோதி உருவமாயிற்று. அதில் ஓங்காரம் வளைய வந்தது. அதன் நடுவே நீலமயில் தோகை விரித்து நர்த்தனமாடியது. ஆடிய மயிலின் மேல் எம்பிரான் முருகன் தன் தேவியர் இருவருடன் ஆரோகணித்து அற்புத காட்சியை கொடுத்தான். புலவர் தேகம் சிலிர்க்க, கண்கள் ஆனந்த அருவிபாய, கரங்கள் இரண்டும் சென்னி மீது குவித்து நிற்க, அப்பா முருகா, என் அறியாமையால் இதுவரை அறிவிழந்தேன், உன்னை பாட மறுத்தேன், என் பிழை பொறுத்து என் கண்ணை திறந்த திருவிளக்கின் ஒளியே, இந்த எளியேனை வலிய வந்து ஆட்கொண்ட அரசே, எங்கும் நீ நீக்கமர நிறைந்த பரம்பொருள் அன்றோ, என்னை ஏன்றருள் என்று கதறி மேலும் பல துதித்து இறைஞ்சினார். தொண்டர் மன சஞ்சலம் பொறாத அந்த கருணை தெய்வம் பொய்யாமொழியின் நாவில் ஆறு எழுத்து பொறித்து ஆறுதல் அளித்து இப்புவியில் இன்னும் சில வருடங்கள் தங்கி இன்புற்று எம் உலகு எய்துக என்று கூறி மறைந்தருளினார். குஞ்சை பாட மறுத்த பொய்யாமொழி குஞ்சரியின் மணவாளனை பாடாத நாளில்லை, பாடிப் பரவசம் எய்தாத நேரமில்லை. கருணை தெய்வம் முருகனுக்கு அரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.